சமையல் மோர் குழம்பு, முருங்கைக்காய் ரசம். முருங்கைக்காய் ரசம் பாருங்கோ. இப்போ தான் இந்த சேனல் யாராவது பார்க்குறேன் அப்படின்னா வந்து எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ் ARK Vasanthi creators அப்படின்னு டைப் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் காட்டும். டச் பண்ணேன்னா ஆல் ஒரு பெல் காட்டும். டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ அப்புறம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சமையல் பார்க்க. Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி சமையல் வந்து பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு. அதுக்கு நான் வந்து ஒரு பூசணிக்காய் பத்தை எடுத்து நறுக்கி தோல் சீவி அலம்பி தண்ணியில் போட்டு மஞ்சள் பொடி போட்டுருக்கேன். இதை வேக போட்டுக்கலாம். பூசணிக்காய் வேகட்டும். அதுக்குள்ள நான் வந்து ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் எடுத்து ரசத்துக்கு வந்து புளி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இன்றைக்கி முருங்கைக்காய் ரசம் தான் பண்ணலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும் பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். ஒரு 8 பீஸ் முருங்கைக்காய் நறுக்கி, ஒரு முருங்கைக்காய் நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி அதிலேயே வேக போட்டுன்ட்டேன். இது நம்ம வந்து ரசத்துக்கு வந்து புளி தண்ணியில் வந்து பெருங்காயம், மிளகா அப்படி உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா புளித்தண்ணி பச்சை வாசனை போட்டு கொதித்தோடனே அந்த முருங்கைக்காய் வந்து நம்ம மசிச்சு ஒரு இது வச்சு மேஷ் இருந்தால் மேஷ் பண்ணலாம். என்கிட்ட இது இல்லை, நான் மத்தில் வந்து நல்லா மசிச்சு விட்டு அதை வடித்து தண்ணி விட்டுக்கலாம். தக்காளியும் முருங்கைக்காயும் அதுதான் ரசம். இது வேகட்டும். இதுக்கு மோர் குழம்புக்கு வந்து நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பெருசாக 2 ஸ்பூன் வந்து துவரம் பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக ஊற வச்சுட்டுருக்கேன் அரைக்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கலாம். மோர் குழம்புக்கு தனியாக, துவரம் பருப்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். எனக்கு காரத்துக்கு 5 பச்சை மிளகா போதும். நான் வர மிளகாலாம் போட மாட்டேன். எங்கள் அம்மா பச்சை மிளகா மட்டும்தான் போடுவேன். நான் பச்சை மிளகா தான் போடுவேன். ஒரு 5 பச்சை மிளகாயும் அதுமாதிரி நீங்கள் கொத்தமல்லி மேலே தூவி விடுறதை விட இதில் போட்டு அரைச்சி பாருங்க, நல்லா வந்து மோர் குழம்பு பார்க்கவே ஒரு மஞ்சள் பொடியும் போடுறோமா, பசு மஞ்சளாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் கலரே பார்க்க. அதனால் வந்து நான் பச்சை மிளகாயும் கொத்தமல்லியும் அதிலே போட்டு அரைச்சுட்டுருவேன். தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வச்சு அரைச்சிக்கலாம். இது வந்து இப்போ நம்ம ரசத்துக்கு வந்து உப்பு, பெருங்காயம், மிளகா அப்படி போட்டு கொதிக்கட்டும். ஒவ்வொன்றா காட்டுறேன்.
இது நீங்கள் மிளகா அப்படி இல்லைன்னு நீங்கள் இது பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் 2 ஸ்பூன் தனியா, துவரம் பருப்பு, வரமிளகா, ஜீரகம், மிளகு ரசத்துக்கு. நான் வந்து அதையே தான் நம்ம அரைச்சி வச்சுட்டுருக்கோம். எதுக்கு நான் வந்து தனியாக பண்ணிட்டு அப்படின்னு நான் வந்து ரசத்து பொடியே போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நல்லா கோபுரமாக போட்டுக்கிறேன். பெருங்காயம் வந்து 2 கட்டி போட்டுக்கிறேன். ரசத்துக்கு உப்பு போட்டுக்கிறேன். இது கொதிக்கட்டும். புளித்தண்ணி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு புளிச்சலம் கொதிக்கட்டும். இது வெந்தாட்டு தான் நம்ம வந்து இதில் வந்து நம்ம உப்பு போடணும். இல்லைன்னா பூசணிக்காய் வேகாது. ஒரு சில பூசணிக்காய் வேகாது. அதனால் வந்து வெந்தாட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நாம் போய் மோர் குழம்பு கரைச்சி வந்துடலாம். இந்த பாருங்கள், பூசணிக்காய் வெந்துடுத்து. தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது கல் உப்பு, அதனால் பாஸ்ட்டுன்னு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சின்னு வந்துட்டோம். இதை விட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து கடலைப்பருப்பு, அரிசி எல்லாம் போட்டு அரைப்பா. நான் அதெல்லாம் போட மாட்டேன். எனக்கு ஏற்கனவே கெட்டியாக தான் இருக்கும் குழம்பு. அதெல்லாம் போட்டால் அப்புறம் இன்னும் கூட்டு மாதிரி ஆகிடும். மிக்சி அலம்பி விட்டுக்கலாம் ஜலத்தை. இந்த பற்றியெல்லாம் அது எப்படி இருக்குது பற்றியில கலர் நான் சொன்னேன் இல்லையா, பசு மஞ்சளாக ஒரு மாதிரி நல்லா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி மோர் குழம்பு. எங்கள் பாட்டி, எங்கள் அப்பாவோட அம்மா சமையல் ரொம்ப எக்ஸ்பர்ட். ஆனால் வந்து எங்கள் பாட்டி வந்து எங்கள் அம்மாவோட சமையலுக்கு இந்த மோர் குழம்புக்கு எங்கள் பாட்டி வந்து அடிமை. எப்போ எங்கள் ஆற்று பெரியப்பாட்டு தான் இருந்தால் எப்போ வந்தாலும் வந்து எங்கள் அம்மாட்ட மோர் குழம்பு பண்ணு, மோர் குழம்பு பண்ணுன்னு சொல்லி பாட்டி ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவா. அதனால் வந்து இது இப்படி இந்த கலரில் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் மோர் குழம்பு. பாருங்கள், பச்சை மிளகா மட்டும்தான் நான் எங்கள் அம்மா போடுவா, நான் அதான் போடுவேன். அப்புறம் வந்து வரமிளகாலாம் போட மாட்டேன். எங்கள் அம்மா கொத்தமல்லி அரைச்சுட்டுருவா. நாம் அப்படியே மேலே தூவி போடுவோம்ல இறக்கும்போது, அப்படி போடாத அரைச்சுட்டோம்னா நல்லா இருக்கும். இப்படி ஒரு நாளைக்கு பண்ணி பாருங்க மோர் குழம்பு. பச்சை மிளகாயும் கொத்தமல்லி, துவரம் பருப்பு, தனியா, ஜீரகம் வச்சு அரைச்சி இப்படி பண்ணி பாருங்க. கருவேப்பிலை நம்ம வந்து வழக்கம் போல் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
கருவேப்பிலையும் ஒரு ஆர்க் போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். பாருங்கள், ரசத்தை வந்து நல்லா அப்படி மத்து வச்சு மசிச்சுக்கலாம். அந்த முருங்கைக்காலாம் குக்கரில் வச்சாதான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மசிக்க முடியும். நீங்கள் தனியாலாம் வேக போட்டுட்டேன்னா வேகாது. உங்கள்கிட்ட மேஷ் இருந்தால் மசிச்சுக்கோங்க. என்கிட்ட மேஷ் இல்லாதனால நான் வந்து இந்த மத்து வச்சுட்டு அப்போ அந்த வந்து இந்த பருப்பு இருக்கு இல்லையா, உள்ள முத்து பருப்புக்கள் அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியும். முருங்கைக்காய் தக்காளி இதை மட்டும் நல்லா குக்கரில் வச்சுட்டேன்னா நல்லா வந்து குழஞ்சி வெந்துன்றோம். இல்லைன்னா தனியாக வேக போட்டேன்னா நமக்கு வராது, இந்த மாதிரி குழையாது. அப்போ தான் நம்மளால் இதெல்லாம் எடுக்க முடியும். இந்த சதப்பத்து இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த முத்து. மசிச்சு விடலாம். இது பாருங்கள், கொதிச்சுடுத்து. இதெல்லாம் இதே பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்கு பார்த்தீங்களா மோர் குழம்பு. மோர் விட்டுக்கலாம். மோரில் வந்து தயிரில் வந்து தண்ணி விடாதீங்கோ, ரொம்ப தண்ணாக போயிடும். ஆனால் வந்து மோரை நல்லா தண்ணி விடாத அப்படியே கடைஞ்சிக்கோங்க, சுளிப்பிக்கோங்க. இது எவ்வளோ தேவையோ பார்த்துன்னு விட்டுக்கலாம். இப்படி கலர் நெல்லாம் அந்த வெள்ளை கலருக்கு தெரியும். அப்போ நமக்கு தெரியும் எவ்வளோ போகும் அப்படின்னு. பார்த்தீங்களா போகும், மோர் போகும். இது வந்து கொதிக்கக்கூடாது. மேலே வந்து அப்படியே உப்பின மாதிரி வரும், ஒரு மாதிரி அப்படியே டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். உப்பின மாதிரி வரும் லைட்டாக, கொதிக்கக்கூடாது. மோர் விட்டதுக்கப்புறம் குழம்பு கொதிக்கக்கூடாது. நான் அந்த மோர் குழம்புனா எனக்கு ஒரு நேரத்துக்கு செலவாகாது ஒரே வேலைக்கு. அதனால் ராத்திரிக்கு ஒன்றா உப்புமா குழக்கட்டை, அரிசி உப்புமா, இல்லாட்டி வந்து அடை, இந்த மாதிரிலாம் பண்ணி தான் அது செலவாயிடும். ரொம்ப நாளுக்கு தொட்டுன்னு பிறகு உப்புமா குழக்கட்டைக்கு அடைக்கி அவியல் மாதிரி நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து இந்த ரசத்துக்கு வந்து கொதிச்சுடுத்து அதை மசிச்சு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இந்த முருங்கைக்காய் அதை தக்காளி இதை விட்டுக்கலாம். இதை பெருசு விட்டுக்கலாம், இது போகாது கிண்ண வழிஞ்சிட போகுதுன்னு நினச்சின்னு வச்சேன். பெரிய சலடை போட்டுக்கலாம்.
இந்த முருங்கைக்காய் எசன்ஸ் மட்டும்தான் அதில் விழணும். இதோ பாருங்க, இந்த சக்கை பூரா எடுத்துடணும். பார்த்தீங்களா சக்கை இதை பூரா எடுத்து இந்த எசன்ஸ் மட்டும்தான் விடணும். இதில் சக்கை இருக்கா பாருங்க, இல்லைன்னா பிளைனாக பருப்பு தண்ணி விட்டுருக்கேன். இதில் ஒன்றும் சக்கையெல்லாம் இல்லை, முருங்கைக்காய் சக்கை அதை அப்படியே விட்டுடலாம். பருப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப கட்டாக போட்டுக்க வேண்டாம். கொஞ்சமாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். நிறையா இருந்தால் நீங்கள் வந்து தெளிவை விட்டுக்கோங்க. இதை அணைச்சிடலாம் பாருங்கள், இவ்வளோதான் மோர் குழம்பு அணைச்சிடலாம். கொஞ்சம் உப்பின மாதிரி கொதிச்சுன்னா உங்களுக்கு வந்து நீத்துக்க மாதிரி ஆகிடும், அதாவது ஒரு மாதிரி ஆகிடும், கொஞ்சம் தண்ணாயிடும். அதனால் வந்து கொத்தமல்லி தேவைப்படுகிற ரசத்துக்கு இதுக்கு இதுலேயே போட்டு அரைச்சுன்ட்டேன். கொத்தமல்லி தழையும் போட்டு அரைச்சுன்ட்டேன். அதனால் இந்த கலராக இருக்கு பாருங்கள், கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பார்த்தீங்களா? அதனால தான். வழக்கம் போல தான் ரசத்துக்கு நெய்யில் தாளிச்சு கொட்டிக்கலாம்.
ரசமும் கொதிக்கக்கூடாது, புளித்தண்ணி மட்டும்தான் கொதிக்கணும். பருப்பு தண்ணி விட்டாச்சுன்னா அடுத்த நிமிஷம் நுர கட்டி வெள்ளையாக வரும்போது ஆஃப் பண்ணிடணும். நெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு வச்சுட்டுருக்கேன், கிள்ளியை போட்டுக்கிறேன். மோர் குழம்புக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் தாளித்து கொட்டணும். வேறு ஏதாவது விட்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, அவியல் மாதிரி நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பச்சை தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நாம் ஏற்கனவே வந்து இதில் வந்து கருவேப்பிலை போட்டுட்டாச்சு, அதனால் கருவேப்பிலை போட வேண்டாம். ரசத்துக்கு வந்து நான் போடுவேன் இல்லையா கடா பெருங்காயம், அதை அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயம் போட்டுன்னு இருக்கேன், எல்ஜி கட்டி பெருங்காயம் இருந்தாலும் வந்து இது கொஞ்சம் போட்டால் தான் ரசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரசத்துக்கு கடுகு இதுக்கு மோர் குழம்புக்கு கடுகு தாளிச்சு விட்டுடலாம்.